ஐயா இரா மனோகரன் அவர்களுக்கும், இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியரிடம் சிறந்த நூலகருக்கான சிறப்பு பரிசை விருதை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய கிளை நூலகத்தினுடைய கிளை நூலகர் திரு கு பரமன் அவர்களுக்கும், நூல் ஆய்வுரையில் ஆய்வுரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களுக்கும், சின்னமனூர் கிளை நூலக வாசகர் வட்டத்தின் உறுப்பினர்களுக்கும் வாசகர்களுக்கும், இந்த நூலகர் தின விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய தேனி மாவட்டத்தினுடைய பல்வேறு கிளை நூலகங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய கிளை நூலகர்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைய நூல் ஆய்வுரை அரங்கில் நூலகர் தினம் என்பதால் நூலை பற்றி நிச்சயம் ஒரு நூல் இடம்பெற வேண்டும் என்பதற்காக திரு ஸ்டாலின் குலசேகரன் அவர்கள் எழுதிய அந்த காகித புரட்சி என்ற நூலை நான் எடுத்துக்கொண்டேன். இந்த நூல் வந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் நடந்த அறுபது ஊர்களில் நடந்த புத்தக கண்காட்சி நிகழ்வுகளில் திரு ஸ்டாலின் குலசேகரன் அவர்கள் நிகழ்த்திய உரையினுடைய தொகுப்பு. எல்லாமே புத்தக கண்காட்சியில் அவர் பேசினதான் இந்த நூல். வந்து அவர் பேசின பேச்சு தான் இந்த நூலாக வெளிவந்திருக்கு. எல்லாமே நூல்களை பற்றியதான். நீங்கள் புத்தக கண்காட்சியில் பேசணும்னா எதை பற்றி பேசணும்னு உங்களுக்கு தெரியும். அதனால் உலகை புரட்டி போட்ட புத்தகங்கள், புத்தகங்களே ஆயுதங்கள், காகித புரட்சி, வாசிப்பினுடைய வலிமை, புத்தகம் புரட்சி செய்யும், உயிருள்ள புத்தகங்கள் அப்படின்னு எல்லாமே புத்தகங்களை பற்றி அவர் பேசிய தலைப்பு தான். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸினுடைய வெளியீடு இந்த புத்தகம். ஐநூற்றி முப்பத்தி நாலு பக்கங்கள் கொண்ட நூல். விலை வந்து அறநூறு ரூபாய். மொத்தம் முப்பது கட்டுரைகள், அறுபது புத்தக கண்காட்சியில் அவர் பேசியதுதான். அதனால இப்போ எவ்வளவு செறிவுள்ள நூல்னு பாருங்க. இதை பத்து நிமிஷத்துல சுருக்கமாக சொல்லணுங்கிறது ஒரு சவாலான காரியம்தான். இந்த நூலுக்கு நம்முடைய தேனி மாவட்டத்தினுடைய நம்முடைய மண்ணின் மைந்தர் கவிஞர், புதுக்கவிதையினுடைய பிதாமகன் தாத்தான்னு சொல்லக்கூடிய மு மேத்தா மேத்தா அவர்கள் ஒரு முன்னுரை கொடுத்திருக்காரு. அழகான ஒரு முன்னுரை வந்து அவர் கொடுத்திருக்காரு. அப்போ அதில் அவர் தெளிவாக சொல்லிட்டார், இந்த உலகத்தில் ஆயுத புரட்சி அப்பப்போ தான் நடக்கும், ஆயுதம் தாங்கி புரட்சி அப்பப்போ தான் நடக்கும், ஆனால் புத்தகங்கள் செய்யக்கூடிய காகித புரட்சியோ காலந்தோறும் நிகழும்னு சொல்றாரு. எப்பயாவது ஒரு நம்ம ஆயுத புரட்சியை பற்றி படிச்சுட்டு இருப்போம், ஆனால் டெய்லி காகித புரட்சி நடந்துகிட்டு இருக்கும், தினந்தோறும் காலந்தோறும் நடக்கும். ஏன்னா நூலகம் எவ்வளோ கிளை நூலகங்கள் இருக்குது, எத்தனை கோடிக்கணக்கான நூல்கள் இருக்குது. யாராவது ஒருத்தவங்க ஒரு புத்தகத்தை எடுத்து போய் படிப்பாங்க, அந்த புத்தகம் அவங்கள மாற்றும், கண்டிப்பாக மாற்றும். அப்போ காகித புரட்சி தினந்தோறும் காலந்தோறும் நடக்கும்னு அவர் சொன்னது உண்மைதான். இந்த புத்தகத்தை மேத்தாவுடைய வரிகளில் சொல்லணும்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த புத்தகங்கள் எல்லாமே காகித புரட்சின்ற நூல் மட்டும் கிடையாது, இந்த நூலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நூலுமே, இந்த நூல்கள் எல்லாமே உலகத்தை புரட்டி போடும் நெம்புகோல்னு சொல்லலாம். ஒவ்வொரு புத்தகத்துக்கும் அந்த வலிமை உண்டு. புத்தகங்கள் அதை செய்யும். இந்த உலகத்தையே புரட்டி போடணும்னா ஒரு நெம்புகோல் வேணும்னா அந்த நெம்புகோல் புத்தகங்களாக தான் இருக்கும். அப்படி புத்தகத்தினுடைய பெருமையை பற்றி தான் ஸ்டாலின் குலசேகரன் அவர்கள் இந்த நூலில் சொல்லியிருக்காரு. முக்கியமான ஒரு நாலைந்து நூல்களை சொல்றாரு. இந்த நூல்களெல்லாம் நம்ம நிச்சயம் வாங்கி படிக்கணும். அதுதான் இந்த காகித புரட்சியை நம்ம படித்ததுக்கான பலனாக இருக்கும். ஒரு நான்கு நூல்களை வந்து அவர் சொல்றாரு, முக்கியமான நூல்கள்.
அதுல உவேசாவினுடைய வாழ்க்கை வரலாறு, தன் வாழ்க்கை வரலாறு, உவேசாவினுடைய என் சரித்திரம், அந்த என் சரித்திரம் கண்டிப்பா எல்லாரும் வாசிக்கணும். ஆனந்த விகடனுடைய பதிப்பு. அஹ், ஓலைச்சுவடிகளை எல்லாம் புத்தகத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அவர் எவ்வளவு பாடுபட்டாரு அப்படின்ற அந்த நூலை நிச்சயம் ஒவ்வொருத்தவங்களும் தமிழர்கள் வாசிக்கணும். அடுத்து நம்முடைய சிலம்பு செல்வர் ஐயா மா ம.பொ.சி ஐயா அவர்கள், ம.பொ. சிவஞானம் எழுதிய அவருடைய வாழ்க்கை வரலாறு நூல் இருக்கு, எனது போராட்டம். அந்த மூன்றாம் வகுப்பு தான் அவர் படித்தவர். அச்சு, அஹ், அந்த அச்சகத்துல அச்சு பொறுக்கிற பணியை செஞ்சவர். அப்படியெல்லாம் அவர் பணி செஞ்சு எப்படி தன்னுடைய, அஹ், வாழ்க்கையை முன்னேற்றிக்கிட்டார், எப்படி தமிழுக்காக தொண்டு செஞ்சாரு, சிலப்பதிகாரத்தை பரப்புனாருன்ற அந்த நூல். அடுத்து காந்தியடிகளுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ரெண்டு நூல்களை பற்றி சொல்றாரு. இந்த ரெண்டும் முக்கியமான நூல். ஜான் ரஸ்கின் எழுதிய கடையனின் கலை தேற்றம். இந்த கடையனின் கலை தேற்றத்தை படித்த பிறகுதான் நான் அகிம்சைக்குள்ளே வந்தேன், விடுதலை போராட்டத்துக்குள்ளே வந்தேன்றது அண்ணல் காந்தியடிகளுடைய வாக்கு. அவருடைய வாக்குல அவரே சொல்றாரு. அடுத்து எப்படி அகிம்சையை எடுத்துக்கிட்டார், இந்த, அஹ், அவருடைய சுயசரிதையில, சத்திய சோதனையில, பல்வேறு கட்டுரைகள் எல்லாத்துலயும் சொல்லியிருக்காரு. அதுல முக்கியமான நூல் நீங்க எது அப்படின்னு பாத்தீங்கன்னா லியோ டால்ஸ்டாய். லியோ டால்ஸ்டாய் எழுதிய உனக்குள்ளே கடவுளின் சாம்ராஜ்யம் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப சின்ன புத்தகம், நூத்தி பன்னெண்டு புத்தகம் தான், நூத்தி பன்னிரெண்டு பக்கங்கள் கொண்ட புத்தகம் தான். ஒரு புத்தகம் என்ன செய்யும் அப்படின்னு நீங்க கேட்கறதுக்கு மிக சரியான விடை இதுலதான் இருக்கு. அண்ணல் காந்தியடிகள் சத்தியாகிரகத்தை எடுத்துக்கிட்டதுக்கும், இந்திய விடுதலை போராட்டத்துல ஒரு மிகப்பெரிய வலிமையாக நின்னதுக்கும், இன்னும் சொல்லணும்னா தமிழ்நாட்டை பத்தி, தமிழ் மொழியை பத்தி, நம்ம திருக்குறளை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கான காரணம் லியோ டால்ஸ்டாய் தான். லியோ டால்ஸ்டாய் எழுதிய அந்த சின்ன புத்தகம் தான். சொல்றாரு, இந்த புத்தகம் இந்த புத்தகம் மட்டும் இல்லைன்னா இந்தியாவுக்கு விடுதலையே கிடைச்சிருக்காதுன்னு சொல்றாரு. அப்ப ஒரு புத்தகம் என்ன செஞ்சிருக்குன்னு பாருங்க. ரஷ்யாவில இருந்த ஒரு புத்தகம், ரஷ்யாவில லியோ டால்ஸ்டாய் எழுதிய ஒரு சின்ன புத்தகம் இவ்வளவு பெரிய இந்திய துணைக்கண்டத்துக்கு ஒரு விடுதலையை வாங்கி தந்திருக்கு. இதை காட்டிலும் புத்தகம் வேற என்ன செய்ய முடியும் யோசிச்சு பாருங்க.